DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். இணையதள விளையாட்டுத் துறையை முறைப்படுத்த வேண்டியது அவசியம்: பிரதமர் narendramodi. தமிழ் புத்தாண்டு விஷு பண்டிகையை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. தமிழ்மொழி, தமிழ் பண்பாட்டை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல பிரதமர் தீவிர முயற்சி. தக்கலை தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. கோவையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாகன பேரணி. பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஆதரவு திரட்டினார். தனியார் முதலாளிகளுக்காக செயல்படும் மத்திய பாஜக அரசு: காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பச்சை தேயிலைக்கு கூடுதல் விலை நிர்ணயம். அவிநாசி பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. மக்களை பாதிக்கும் திட்டங்களை எதிர்க்கும் திறன் அஇஅதிமுகவிற்குத்தான் உள்ளது. அரியலூரில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். IPL cricket தொடர் பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் பல பரீட்சை.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். இணையதள விளையாட்டுத் துறையினரின் படைப்பாற்றலை தற்போதைய மத்திய அரசு அங்கீகரித்துள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டு தொழில் துறையினருடன் கலந்துரையாடிய பிரதமர் இத்துறையில் புதிய விளையாட்டுகளை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது பேசிய பிரதமர் இணையதள விளையாட்டுத் துறையை முறைப்படுத்த வேண்டியிருப்பதாக கூறினார். இத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் வளம் பெற வேண்டுமென்று குறிப்பிட்ட அவர் அனைத்து தரப்பினரும் முன்னேற்றமடைய தேவையான சுதந்திரமான சூழல் உருவாக்கப்பட வேண்டியதும் அவசியம் என்றார். நாட்டில் விளையாட்டு மற்றும் இணையதள விளையாட்டுத் துறையினரின் வளர்ச்சிக்கு ஆதரவளித்து உதவுவதற்கான வாய்ப்புகளை அரசு ஆராயும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இத்துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பிரதமர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்புமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
सर हम बहुत एक्साइटेड है आपको गेमिंग सिखाने के लिए।
आपको ये पहनाता हूँ।
करके।
हाँ, लूज, फुल लूज।
तो सिर्फ हाथ मूव करना है, आगे पीछे हाथ।
हाँ,
जोर से मारिए, जोर से मारिए, हाँ मारिए। मतलब फर्स्ट गो में जिस हिसाब से उन्होंने किया, we were mind blown.
India के सब गेमर आज खुश हो गए हैं। क्या जी, कैसा था आपका अनुभव ये खेल के?
Wow.
अच्छा ही है, लेकिन
सर आप इतनी जल्दी अडेप्ट भी कर लिया, आपने एक्सपेक्ट नहीं किया था।
आप लोगों से ट्रेनिंग लिया ना।
உலகிலேயே குறைந்த விலையில் இணைய சேவை வழங்கும் நாடாக இந்தியா திகழ்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவின் புராண கதைகள் மற்றும் பருவநிலை மாற்றம் போன்ற அம்சங்களை மக்களுக்கு விளக்கக்கூடிய விளையாட்டுகளை இணையதளத்தில் அறிமுகப்படுத்துமாறும் பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். வளர்ந்து வரும் துறையாக இணையதள விளையாட்டுத்துறை மாறி வருவதாக கூறினார். இத்துறையை கட்டமைக்க அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மோடி உறுதியளித்தார். தமிழ் புத்தாண்டு, விஷு மற்றும் பைசாக்கி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதேபோன்று கேரள மக்கள் விஷு பண்டிகையாகவும் வடமாநிலங்களில் இந்நாள் பைசாக்கி உள்ளிட்ட பெயர்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படும் இந்த விழாக்கள் நமது பன்முக கலாச்சார பாரம்பரியத்தின் துடிப்பான வெளிப்பாடுகள் என கூறியுள்ளார். ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை இந்த பண்டிகைகள் மேம்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், சமூக நல்லிணக்கத்தின் அடையாளங்களாக திகழும் இந்த பண்டிகைகள் நமது வாழ்விற்கு புதிய சக்தியையும் உற்சாகத்தையும் அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாடு முழுவதும் தனித்துவமான பெயர்கள் மற்றும் பாரம்பரியத்தோடு கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் வளமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையின் புதிய உணர்வையும் நம்பிக்கையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். இந்த சிறப்பான தருணம் அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நிறைவை கொண்டு வரட்டும் என ஜெக்தீப் தன்கர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அறுவடையுடன் நெருங்கிய தொடர்புடைய இந்த வலிமையான பண்டிகைகள் மக்களின் வாழ்வில் வளம் மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பண்டிகை நமது வண்ணமயமான பாரம்பரியம் மற்றும் ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சித்திரை மாதம் என்பது தமிழரின் வாழ்வியலில் முத்திரை பதிக்கும் மாதமாக காலம் காலமாக திகழ்ந்து வருவதாக தெரிவித்தார். மத்தியில் narendramodi பிரதமராக பதவியேற்ற பிறகு நமது கலாச்சாரம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டிருப்பதோடு பண்பாடும் மீட்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற நன்னூல் வரிகளுக்கு ஏற்ப புதியதாக மலரும் குரோதி தமிழ் புத்தாண்டில் தமிழகத்தில் சமத்துவமும் மனிதநேயமும் பெருகட்டும் எனவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை நாளை வெளியிடப்படுகிறது. புதுதில்லியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சித் தலைவர் JP Nadda தலைமையில் காலை 8:30 மணிக்கு தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது. கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi இதனை வெளியிடுகிறார். கட்சியின் மூத்த தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். மத்தியில் பிரதமர் narendramodi மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்கும் போது கன்னியாகுமரி மாவட்டம் சிறந்த வளர்ச்சி பெறும் என பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நந்தினி ஆகியோரை ஆதரித்து தக்கலையில் நடைபெற்ற வாகன பேரணியில் அவர் பங்கேற்றார். மேட்டுக்கடை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமித்ஷா, தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் தமிழகத்தின் மரியாதையை இந்த தேசம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் கொண்டு செல்ல பிரதமர் narendramodi அரும்பாடுபட்டு வருவதாக கூறினார். தமிழில் பேச இயலாதது வருத்தமளிப்பதாக கூறிய அவர், அடுத்த 3-4 ஆண்டுகளுக்குள் இதே இடத்தில் தமிழில் பேசுவேன் என்றார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ள திமுக மற்றும் அதிமுகவை வீழ்த்தி பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்தால் இம்மாவட்டம் வளர்ச்சி பெறும் என்றும் அமித்ஷா கூறினார்.
ये चुनाव पूरे देश भर में लोकसभा का चुनाव होने वाला है। हम भारतीय जनता पार्टी के सभी कार्यकर्ता, एनडीए के सभी नेता मोदी जी के नेतृत्व में चुनाव लड़ रहे हैं। तमिल भाषा, तमिल संस्कृति और तमिल गौरव को पूरे देश और दुनिया में आगे बढ़ाने के लिए हमारे नेता narendramodi जी ने बहुत काम किया है।
குறிப்பிட்ட சில தனியார் தொழில்துறையினருக்கு ஆதரவாக அரசு கட்டமைப்பு வசதிகள் தாரை வார்க்கப்பட்டு விட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் பந்த்ரா பகுதியில் காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நாட்டில் உள்ள 70 கோடி மக்களின் மொத்த சொத்து அளவிற்கு 22 தொழில் அதிபர்கள் சொத்து சேர்த்திருப்பதாக குறிப்பிட்டார். பாஜக ஆட்சியில் மக்களின் வரிப்பணத்தில் குறிப்பிட்ட தொழில் அதிபர்கள்தான் லாபம் அடைவதாகவும் தெரிவித்தார். பல்வேறு தரப்பு மக்களையும் கலந்து ஆலோசித்த பிறகே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக கூறிய அவர், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பெண்களுக்கு மாதந்தோறும் 8,500 ரூபாய் வீதம் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றார். குடும்ப அரசியல் செய்யும் கட்சிகளிடையே நாடு முழுவதும் உள்ள மக்கள் எனது குடும்பம் என்று பிரதமர் narendramodi கூறுவதுடன் அவர்களது மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய நிதியமைச்சருமான நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் எல் முருகனை ஆதரித்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், 100 நாள் வேலை திட்டத்தில் பங்கேற்கும் பெண்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினருடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், பெண்களுக்கு உண்மையான முறையில் அதிகாரமளித்தல் பணியை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். பெண்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு நிறைவேற்றி வரும் பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்ட அவர், பெண்களின் கண்ணியத்தை காப்பாற்ற கழிவறைகளை கட்டி தந்துள்ளதை சுட்டிக்காட்டினார்.
நீங்க எம்பி கொடுக்காட்டினாலும், நீலகிரியிலிருந்து எம்எல்ஏ கொடுக்காட்டினாலும், தில்லியில இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஐயா உங்க வீட்டுக்கு ஒரு டாய்லெட் தேவைப்படுது, உங்க வீட்டுக்கு ஒரு குழா மூலமா தண்ணி வரணும் தேவை இருக்கு, உங்களுக்கு உண்மையா நல்ல வீடு இல்ல, ஒரு நல்ல கான்கிரீட்டோட இருக்கக்கூடிய ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சாமான்யமா பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு திட்டம் போட்டு அங்கேருந்து எனக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் எம்பி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் கொடுப்பேன்னு எல்லா ஊருக்கும் அனுப்பியிருக்கார். அதுக்குதான் இங்க நம்ம நிதர்சனமா பாக்குறோம் ஒவ்வொரு பெண்ணும் வந்து சொல்ற விஷயம்.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரிபவர்களுக்கு உரிய ஊதியம் கிடைப்பதில்லை என்றும் ஊதியம் வழங்க தாமதமாகிறது என்றும் பெண்கள் அமைச்சரிடம் புகார் தெரிவித்தனர். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டனர். நிர்மலா சீதாராமனுடன் சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உட்பட பலர் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து வாகன பேரணியாக சென்று ஆதரவு திரட்டினார். கோவை காந்திபுரம் ஜிபி சந்திப்பு அருகே தொடங்கிய இந்த பேரணி 100 அடி சாலை வழியாக நகரின் முக்கிய பகுதிகளில் நடைபெற்றது. அக்கட்சியின் தேசிய மகளிரணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் இந்த வாகன பேரணியில் பங்கேற்றனர்.
பாரத திருநாட்டினுடைய மத்திய நிதியமைச்சர் மதிப்பிற்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் ஜி அவர்கள் மக்களை எல்லாம்.
நாட்டில் வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் ஆகியவை அதிகரித்ததுதான் பத்தாண்டு கால பாஜக அரசின் சாதனை என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் ராம்நகர் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை பெருமளவு உயர்ந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மக்களவை தேர்தலுக்கான செயல் திட்டத்தை பாஜகவினர் அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்திய பிரியங்கா வத்ரா, வாக்காளர்கள் கடந்த பத்தாண்டுகளில் தங்களது வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களின் அடிப்படையில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.
जिन्होंने उसका शोषण किया, जिन्होंने उनकी हत्या की, उनको संरक्षण कौन दे रहा है? मोदी जी बताएं। मोदी जी जब उत्तराखंड में आएंगे, जब मंच पे खड़े होंगे, तो पब्लिक मोदी जी से पूछे कौन संरक्षण दे रहा है। मोदी जी से पूछे कि जब हाथरस में वो कांड हुआ था, जब उस महिला को जलाया गया था बीच रात में, तो उन जिसने जलाया उनको संरक्षण किसने दिया? मैं गई थी, मैंने उस महिला के परिवार से बात की, उन्होंने मुझे बताया किसने संरक्षण दिया। आप मोदी जी से पूछिए किसने संरक्षण दिया।
சட்டவிரோதமாக பருப்பு வகைகள் வணிகத்தில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு எச்சரித்துள்ளது. நுகர்வோர் விவகாரங்கள் துறை செயலாளர் நிதிகாரி பருப்பு தொழில்துறை பிரதிநிதிகளுடன் தொடர்ச்சியான ஆலோசனைகளை மேற்கொண்டார். மியான்மரிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பருப்பு வகைகள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் மாற்று நடைமுறைகள் மற்றும் மியான்மரில் இறக்குமதியாளர்கள் வைத்திருக்கும் இருப்பு போன்ற அம்சங்கள் குறித்தும் அவர் யாங்கூனில் உள்ள இந்திய தூதரகத்துடன் விவாதித்தார். இறக்குமதியாளர்கள் மற்றும் ஆலை உரிமையாளர்கள், சில்லறை விற்பனையாளர்கள் போன்ற தொழில்துறையினர் இறக்குமதி செய்யப்பட்ட மஞ்சள், பட்டாணி உள்ளிட்ட பருப்பு வகைகளின் இருப்பை வாராந்திர அடிப்படையில் இந்திய உணவுக் கழகத்தின் இணையதளத்தில் இம்மாதம் 15ஆம் தேதி முதல் வெளியிடுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களும் வாராந்திர கையிருப்பு விவரங்களை வெளியிடவும் அவர்கள் அறிவிக்கும் இருப்புகளை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அரசுகள் சரிபார்க்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இந்திய பொருளாதாரம் உலகளவில் முன்னேறிக் கொண்டிருப்பதாக தமிழக ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சிருங்கேரி சாரதா பீட சங்கராச்சாரியார் ஜெகத்குரு பாரதி தீர்த்த சுவாமிகளின் சங்கர விஜய பொன்விழா நிகழ்ச்சி சென்னை அடையாறில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi, India பல்வேறு நற்பண்புகளையும் பாரபட்சமற்ற சனாதன தர்மத்தையும் உலகெங்கும் பரப்பி வருவதாக கூறினார். 100வது சுதந்திர தின விழா கொண்டாடப்படவுள்ள 2047ஆம் ஆண்டுக்குள் பல்வேறு உயர்ந்த இலக்குகளை அடைய இந்தியா பாடுபட்டு வருவதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இந்தியா அறிவாற்றல் மிக்க நாடாக திகழ்கிறது என்று கூறிய ஆளுநர், ஒரே குடும்பம் ஒரே எதிர்காலம் என்பதைத்தான் சனாதன தர்மம் வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தார். ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட சிருங்கேரி சாரதாபீட சங்கர மடம் தேசத்தின் நன்மதிப்புகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்காற்றி வருவதாகவும் ஆளுநர் கூறினார்.
Where this knowledge that we are all one, the entire creation is one, this knowledge was revealed only in this land. And this land has an obligation now that we became independent. We are no longer a colony. It is our duty to spread the light to the rest of the world.
இனி வருவது தேர்தல் களம். மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் விளைபொருட்களுக்கு கூடுதல் விலை நிர்ணயம் செய்யப்படும் என திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசா மற்றும் திருப்பூர் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயனுக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது பேசிய முதல்வர், பச்சை தேயிலைக்கு கிலோ 35 ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்படும். இது தவிர இடுபொருட்கள் மீதான GST வரி ரத்து செய்யப்படுவதோடு ரயில்வே உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகள் விரிவுபடுத்தப்படும் என்றும் கூறினார்.
அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஒட்டுமொத்த நாட்டுக்கே பேராபத்து. ஏன்னா 10 ஆண்டு காலமாக பாஜக ஆட்சியை பார்த்துட்டோம். நாட்டை எப்படியெல்லாம் சீரழிச்சிருக்கு. பெட்ரோல், டீசல், கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு உயர்ந்துடுச்சு.
எந்த அளவு தொழில் வளர்ச்சி விழுந்துடுச்சு, வேலையில்லா திண்டாட்டம் எப்படியெல்லாம் தலைவிரிச்சு ஆடுது. மோடி மறுபடியும் வந்தா இந்தியா சர்வாதிகார நாடாக மாறிடும்.
மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட வாக்குறுதிகளையும் அவர் பட்டியலிட்டார். மாறாக பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டு அரசியல் சட்டம் மாற்றி அமைக்கக்கூடும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். மத்தியில் ஆளும் பாஜக அரசு மக்களை பாதிக்கும் திட்டங்களை கொண்டு வந்தால் அதனை எதிர்க்கும் திறன் அஇஅதிமுகவிற்கே உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளர் சந்திரஹாசனை ஆதரித்து அரியலூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தும் திட்டங்களை கொண்டு வந்தால் அதை பாராட்டுவோம் என்றார். தங்களது கட்சி கூட்டணியை நம்பி தேர்தலை சந்திக்காமல் மக்களை நம்பியே சந்திப்பதாக கூறினார். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மக்களை சந்திக்காத முதலமைச்சர் தற்போது தேர்தலுக்காகவே சந்திப்பதாக தெரிவித்தார்.
ஸ்டாலின் அவர் பகல் கனவு கொண்டு இருக்கார். எங்க பார்த்தாலும் பேசிட்டு இருக்கார் பாவம். திரு ஸ்டாலின் அவர்களே, நாளுக்கு நாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு மக்களிடத்திலே பெருவாரியாக இன்றைக்கு எழுச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பிரத்தின் விளிம்பில் இருக்கிறார் ஸ்டாலின். ஆகா, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தா இந்த தேர்தல் நாம் ஜெயிச்சிருக்கலாம் அப்படி மனக்கோட்டை கட்டிட்டு இருந்தார். அதையெல்லாம் தூள் தூள் ஆகிவிட்டது. நாம் பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகியது அவருக்கு ஒரு ஷேக் அடிக்கிற மாதிரி ஆகி போச்சு. கரண்ட் தொட்டா எப்படி ஷேக் அடிக்குமோ அது மாதிரி அந்த நிலைமையில தான் இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார். அவரை பார்த்தா பரிதாபமா இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சொந்த காலிலே நின்று வெல்லக்கூடிய சக்தி படைத்த கட்சி. உங்களை போல் கூட்டணி கூட்டணி என்று கூட்டணிக்காக அழைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல.
காங்கிரஸ், திமுக ஆகிய கட்சிகளால் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவு உறுதியாக மீட்கப்படும், மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் பாஜக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் ராமநாதபுரம் அரண்மனை பகுதியில் வாக்கு சேகரித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தின் மீது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தனி கவனம் உள்ளது என்று கூறிய அவர், ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களை முன்னேற விளையும் மாவட்டங்களாக அறிவித்ததை சுட்டிக்காட்டினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க நதிகள் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். கடல் அட்டை மீதான தடை நீக்கப்படும் என்று அண்ணாமலை உறுதியளித்தார். அஇஅதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியது எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகம் என்று குறிப்பிட்ட அவர், தேர்தலுக்கு பின்னர் இதற்கு தீர்வு வரும் என்றும் தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினராக ராமநாதபுரத்திலிருந்து மூக்கையா தேவரையா உள்ள உட்கார்ந்து அவர் மட்டும் கம்பீரமாக எந்திரிச்சு, மூக்கையா தேவர் அவர்கள் கம்பீரமாக எந்திரிச்சு பாராளுமன்றத்தில் சொன்னாங்க, எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றீர்கள், எங்களுடைய மீனவ சொந்தங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு மூக்கையா தேவரையா வெளிநடப்பு செஞ்சார். மீனவ இனத்திற்கே துரோகம் செய்திருக்கின்றார்கள் என்றால் அது கலைஞர் கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாங்க ஒரு படி முன்னாடி போய் சொல்றோங்க ஐயா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அவங்களோடு வச்சுக்கிட்டு நாங்க சொல்றோம், கச்சத்தீவை உறுதியாக மீட்டெடுப்போம். அதுல எந்த மாற்று கருத்து.
திமுக இளைஞரணி செயலாளரும் மாநில அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியில் திறந்த வாகனத்தில் வீதி வீதியாக சென்று அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர் திமுக அரசின் பல்வேறு சாதனைகளை பட்டியலிட்டார்.
அந்த உரிமையோட கேட்கிறேன், உங்களுக்கு மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, கோவிட் எல்லா காலத்திலையும்.
அவருடன் முன்னாள் முதல்வர் கருணாநிதி, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் போன்று வேடமணிந்து வந்தவர்களும் இந்த பிரச்சாரத்தில் பங்கேற்று திமுக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினர். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தி விவசாயம் மற்றும் கைத்தொழில் வளர்ச்சிக்கு பாடுபடும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரை ஆதரித்து விருதுநகர் சுற்றுவட்டார பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்தியில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி செய்த போது கச்சா எண்ணெய் விலை அதிகமாக இருந்த போதும் பெட்ரோல் டீசல் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட்டது என்றார். ஆனால் தற்போது சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்துள்ள போதிலும் இந்தியாவில் பெட்ரோலிய பொருட்களின் விலை குறைக்கப்படவில்லை என்றார்.
உலக சந்தையில கச்சா எண்ணெய் விலை $108 விற்றது, அதிக விலை அது. ஆனா மன்மோகன் சிங் அவர்கள் 60 ரூபாய்க்கு டீசலும் 70 ரூபாய்க்கு பெட்ரோலும் சமையல் எரிவாயு 400 ரூபாய்க்கும் கொடுத்தார். ஒரு சிலிண்டர் 400 ரூபாய். யார் கொடுத்தா? மன்மோகன் சிங் கொடுத்தார். காங்கிரஸ் ஆட்சி கொடுத்தது. இது ஒண்ணு நான் எதையும் இல்லாத சொல்ல, நீங்க எல்லாருமே உங்களுக்கு தெரியும், பெட்ரோல் டீசல் வாங்குறீங்க, சமையல் எரிவாயு வாங்குறீங்க. 400 ரூபாய்க்கு கொடுத்தது இன்றைக்கு 1100 1200 என்று சொன்னால் எவ்வளவு தோல்விகரமான ஒரு அரசாங்கத்தை மோடி நடத்துகிறார் என்பதை எண்ணி பாருங்கள்.
பாஜக ஆட்சியில் இந்தியாவில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடும் அக்கட்சியின் வேட்பாளர் ஹுமாயூன் கபீருக்கு ஆதரவு திரட்டிய அவர் பிற கட்சிகள் கூட்டணி மற்றும் பணத்தை நம்பி தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்தார். தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் இழந்த உரிமைகளை மீட்பது பற்றி பேசியதுண்டா என்பதை பற்றி கேள்வி எழுப்பினார். கங்கை ஆற்று படுகையில் உள்ள மீத்தேன் போன்ற எரிவாயுக்களை எடுக்காமல் காவிரி கரையில் மட்டும் முனைப்பு காட்டுவது ஏன் என்றும் வினவினார். விவசாயிகள் தற்கொலை செய்தபோது ஆறுதல் கூட தெரிவிக்காதவர்கள் தற்போது வாக்கு கேட்டு வருவதாகவும் சீமான் குற்றம் சாட்டினார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழ்நாட்டில் அஇஅதிமுக தலைவர்களின் தொலைபேசிகள் ஒட்டு கேட்கப்படுவதாக அக்கட்சி தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவித்துள்ளது. கட்சியின் வழக்கறிஞர்கள் பிரிவு செயலாளர் இன்பதுரை அளித்துள்ள புகார் கடிதத்தில் தமிழக முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் உள்ள நுண்ணறிவு பிரிவு மூலமாக ஒட்டுக்கேட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் அஇஅதிமுக தலைவர்கள், அவர்களது உதவியாளர்கள், வாகன ஓட்டுநர்களின் தொலைபேசிகள் இந்த நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சட்டவிரோத ஒட்டுக்கேட்பு மீது உரிய நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் 100% அளவுக்கு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சென்னையை சேர்ந்த பல்வேறு கல்லூரி மாணவ மாணவியர்களிடையே தேர்தல் குறித்த வினாடி வினா போட்டி நடைபெற்றது. சென்னை ரிப்பன் கட்டிட வளாக கூட்டரங்கில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியை மாவட்ட தேர்தல் அலுவலரும் சென்னை பெருநகர மாநகராட்சியின் ஆணையாளருமான ஜே ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். சுமார் 300 மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் ஒரு குழுவுக்கு 2 பேர் வீதம் 150 குழுக்களாக பிரிக்கப்பட்டன. கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளித்த 12 குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டன. லயோலா கல்லூரியை சேர்ந்த குழுவுக்கு முதல் பரிசாக 20,000 ரூபாயும், சென்னை மருத்துவக் கல்லூரி குழுவுக்கு இரண்டாம் பரிசாக 10,000 ரூபாயும், SSN கல்லூரி குழுவுக்கு மூன்றாம் பரிசாக 5,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவல்துறையினர் தபால் வாக்குகள் செலுத்தினர். வாக்குப்பதிவு தினத்தன்று தேர்தல் பணியில் ஈடுபடும் காவல்துறையினர், நுண் பார்வையாளர்கள் ஆகியோர் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தபால் வாக்குகளை செலுத்தினர். இதில் பெண் காவலர்கள் அதிகளவில் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான மகாபாரதி தபால் வாக்கு செலுத்துவதை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். 100% வாக்களிக்க வலியுறுத்தி அனைவரும் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். IPL cricket தொடரில் சண்டிகர் அருகே உள்ள முல்லான்பூரில் தற்போது நடைபெற்று வரும் போட்டியில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற பஞ்சாப் அணி 148 ரன் இலக்கு நிர்ணயித்துள்ளது. இப்போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் களமிறங்கிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 147 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் அசுதோஷ் சர்மா 31 ரன்னும் ஜிதேஷ் சர்மா 29 ரன்னும் எடுத்தனர்.
இதையடுத்து 148 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ராஜஸ்தான் அணி விளையாடி வருகிறது.
Keepers ask for it. Two of them go for it. Kuldeep Sen at short third says it's always mine. Sanju says, I have the gloves between them, they call it. And there is a wicket at last. It's a clever follow-up ball. Oh, they want a second. Very good work by Sanju Samson.
Didn't hit it well. And straight to the fielder. Good running catch. And there is another wicket. Kuldeep Sen.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.